முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
ஓம் முருகா சரணம். நாம் ஒவ்வொரு வாரமும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழிலிருந்து ஒவ்வொரு புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் ஆலம்போல் எழு நீலம் எனத் தொடங்கும் திருவேற்காடு கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் எண்ணில்லாத பிறவிகளை எடுத்து உழலும் துயரம் தீர அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் Veedhi Ulaa இணையதள சார்பின் மூலமாக நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரஹரோஹரம். முருகா சரணம். ஓம் ஓம் ஓம். ஆலம்போல் எழுநீல மேலங்காய் வரிகோல மாலம்போர் செய்யுமாய விழியாலே ஆரம்பால் தொடைசால ஆலங்கோபுரவார ஆடம்பார் குவினேயம் முலையாலே சாலந்தாழ் உருமாலை ஏலங்கோர் பிடியாய் வேலங்கார் துடி நீ பயிடையாலே சாரஞ்சார் விலநாயனே கங்காயமன் மீறு காலந்தான் ஒழிவேது உரையாயோ பாலம்பால் மணநாறு காலங்கே இரிலாத மாதம்பாதருதேய வயலூரா பாடம்பாதிரிசூல நீடந்தாகர வீர பாசம் தாதிருமாலின் மருகோனே வேலம்பார் குரமாது மேலும் பார்த்தருமாது வீரங்கே இருபாலம் உறவேறு வேதந்த அபிராமநாதம் த அருள்பாபு வேலங்காடுரை சீல பெருமாளே வேலங்காடுரை சீல பெருமாளே சாரஞ்சார் விலநாயனே கங்காயமன் மீறு காலந்தான் ஒழிவேது உரையாயோ வேதம் தாபிராம
நாதம் தாம் அருள் பாவு வேலங்காடுரை சீல பெருமாளே திருவேலங்காடுரை சீல பெருமாளே. திருவேற்காடுரை பெருமாளு கரகரூஹரா.
முருகாசரணம். இத்திருப்புகழின் பொழிப்புரை. உலகம் முழுதும் நீரால் சூழப்பட்டு இருக்கும் காலத்திலே அழிவில்லாமல் இருக்கின்ற மாதாவாகிய அம்பிகையின் ஆதிபராசக்தியின் அருளால் வந்த குழந்தை வேலரே, வயலூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ள தெய்வமே, பெருமை வாய்ந்த முத்தலை சூலத்தால் நெடுங்காலமாக இருந்த அந்தகன் என்னும் அசுரனை சங்கரித்த வீரராகிய சிவபெருமானுடைய அன்புக்கு உரியவரான திருமாலின் மருகோரே, வேலை போன்றும் அம்பை போன்றும் கண்களை உடைய குறவர் குல மகளாகிய வள்ளி நாயகியும் தேவலோகத்தில் வளர்ந்தவளுமாகிய தெய்வ யானை அம்மையும் பெருமையுடன் இருபாலும் விளங்க வீற்றிருக்கின்ற வேதத்தின் முடிவில் விளங்குபவரே, அழகரே, நாத முடிவாக விளங்குபவரே, திருவருள் பொருந்திய திருவேற்காடு என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் தூயவரே, பெருமையில் மிக்க தெய்வமே, நாங்கள் காமக்ரோத லோபமோக மதம் ஆச்சரியம் என்ற அறுபடைகளிலே சிக்குண்டு அநேக பிறவிகளை எடுத்து யமனால் அழிவுறுகின்ற காலம்தான் ஒழியாதோ, அதை அடியேனுக்கு அருள மாட்டீரா என்று வேண்டுகிறார். புல்லாய் பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருவ பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று நமது திருவாசகத்திலே மாணிக்கவாச பெருமாள் கூறுகிறார். திருப்போரூர் சன்னதி முறை. எண்ணிலாத நெடுங்காலம் எண்ணிலாத பல பிறவி எடுத்தே இளைத்து இவை அங் இவை இங்கு அவை நீங்கி இம்மானுடத்தில் வந்துதித்து மண்ணில் வாழ்க்கை மெய்யாக மயங்கி உயன்றால் அடியேன் உன் மாறா கருணை தரும் பாத வனசத்துணை என்றடைவேன் என்று வேண்டுகிறார். இவ்வாறாக பிறவியின் பயனாக அற நூல்களையும் அருள் நூல்களையும் பயின்று வாலறிவன் ஆகிய இறைவன் திருவடியை அடைய வேணுமையா. அவ்வாறு அடையாமல் எண்ணில்லாத பல பிறவிகளை இந்த உயிரானது எடுத்து உழலும். அவ்வாறு அங்குமிங்கும் நான் உழலாமல் குருநாதா உன் திருப்புகழ் கூறி உமது திருவடியை அடைவதற்கு அருள் புரிய வேணுமையா என்று இப்பாடலிலே வேண்டுகிறார். எண்ணில்லாத பிறவிகளை எடுத்து உழலும் துயர் தீர அருள் புரிய வேணுமையா என்று வேறு நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம்.